கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு வழக்கில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை உண்மைகளை வெளிக்கொண்டு வரும் என anbumani ramadoss தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கரூரில் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் மிகவும் துயரமானவை. காவல்துறையினர் பரப்புரை கூட்டத்திற்கு வந்தவர்கள் என அனைத்து தரப்பினரும் கடமைகளை மறந்து பொறுப்பின்றி செயல்பட்டதுதான் இந்த விபத்துக்கு காரணம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடக்க முதலே கூறி வருகிறது. ஆனால் விபத்து நடந்த சில நிமிடங்களில் தமிழக அரசின் சார்பில் காட்டப்பட்ட அளவுக்கு அதிகமான பதட்டம், விசாரணை தொடங்குவதற்கு முன்பாகவே காவல்துறை சார்பில் தங்கள் மீது இதில் எந்த தவறும் இல்லை என்று தாமாக முன்வந்து அளிக்கப்பட்ட விளக்கம் ஆகியவைதான் இந்த விபத்தின் பின்னணியில் சதி வேலைகள் இருக்குமோ என்ற ஐயத்தை வலுப்படுத்தியது. இந்த வழக்கில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை கோரிய முதல் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிதான் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகி மேற்பார்வையில் விசாரணை நடத்த ஆணையிட்டிருப்பதன் மூலம் இந்த விவகாரத்தில் புதைந்து கிடக்கும் அனைத்து உண்மைகளும் வெளிக்கொண்டு வரப்படும். உச்சநீதிமன்றத்தால் ஆணையிடப்பட்டுள்ள இந்த விசாரணைக்கு தமிழக அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இதற்கு காரணமான அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். அது மட்டும்தான் உயிரிழந்த அப்பாவிகளின் குடும்பங்களுக்கு நீதியை வென்றெடுத்து கொடுக்கும் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.